வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ராசிக்கு எந்த எழுத்தில் பெயர் வந்து தொடங்குனா அதிர்ஷ்டமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெயர் என்பது ஒருவரின் மிகப்பெரிய அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த அடையாளமானது சிறப்பானதாகவும் அதே மாதிரி கிரகங்களின் சக்தி பெற்றதாகவும் இருந்தால் அந்த பெயருக்குரியவர் வந்து வாழ்வில் நல்ல நிலைக்கு வந்து வாழ்க்கையில் வந்து செல்ல முடியும். அதனால அந்த ராசிக்காரருக்கு வைக்கிற பேரில் வந்து நம்ம வந்து கவனமாக வந்து பார்த்து வைக்கிறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு வைக்கிற அந்த பேரால் அவர்களுக்கு, அதனால தான் நம்ம குழந்தைங்களுக்கு பிறக்கும் போதே பேர் வைக்கும் போது ஒவ்வொரு பெற்றோர்களும் ரொம்பவே மெனக்கெட்டு பேர் வைக்கிறாங்க. ஏன் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஐம்பதாயிரத்துலேருந்து லட்சக்கணக்கில் கூட கொடுத்து ஒரு பேர் வைக்கிறதுக்காக மெனக்கெட்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக? அந்த பேர் வந்து அந்த குழந்தைகளுக்கு சூட்டும் அந்த பேர் உலக அளவில் அவங்க வந்து புகழ் பெற வேணும், அவங்க வந்து நினைத்தது எல்லாமே நடக்க வேணும், அவங்களோட வாழ்க்கையில் தொழிலில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு வச்சு தான் இதுக்கு வந்து ஒரு விழா கூட எடுத்து கொண்டாடுறோம் அந்த பேர் வைக்கும் போது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எந்த பேரை வந்து நம்ம வந்து முதல் எழுத்தாக சூட்டுனா அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற இந்த பதிவை நம்ம பார்க்கலாம் வாங்க. மொத மேஷ ராசிக்கு பார்த்துடலாம். இவர்களோட பெயர் வந்து இந்த எழுத்துல வந்து தொடங்குனா நல்ல வளர்ச்சியை வந்து அடைவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். சு, சே, சோ, லா, லீ, லு, லே, லோ, ஆ. இது வந்து தமிழ் எழுத்துக்கள். அடுத்து ஆங்கில எழுத்துக்களில் பார்த்தோன்னா ஏ, இ, ஐ, எல், ஓ. இது எல்லாமே வந்து மேஷ ராசிக்கு வந்து நல்ல வளர்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையுமே வந்து கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இந்த ராசிக்காரங்க நல்ல வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் இவங்களோட தமிழ் எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்து ஈயாவோ இல்லை ஊவாவோ இல்லை ஏ, ஓ, வா, வி, உ, வே, ஓ இந்த எழுத்துக்களில் தமிழ் எழுத்துக்களும் ஆங்கில எழுத்து வந்து பி, யு, வி, டபிள்யூ இந்த எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாக வரனால இவங்களுக்கு எல்லா வளர்ச்சியும் வந்து கிட்டும். அடுத்து மிதுன ராசிக்கு பார்க்கலாம். இந்த ராசிக்கு செல்வம், பெயர், புகழ் எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு தமிழ் எழுத்துக்களில் வந்து முதல் எழுத்தாக கா, கி, கு, க, தா, சா, கே, கோ, ஹ இந்த எழுத்துக்களை வைக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஆங்கில எழுத்துக்கள்னு பார்த்தோன்னா சி, ஜி, கே, கியூ இந்த எழுத்துக்களை மிதுன ராசிக்காரர்கள் வந்து பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து பெருகும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த ராசிகள் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைய வெற்றி கிட்ட இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு தமிழ் எழுத்துக்களில் he, who, ஹே, ஹோ, டா, டி, டு, டே, டோ இந்த எழுத்துக்களில் பெயர் வைக்கலாம். ஆங்கில எழுத்து அப்படின்னு பார்த்தோன்னா ஹச் அப்புறம் டி இந்த இரண்டு எழுத்துக்களில் வந்து வைக்கிறதுனால ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு வந்து தமிழ் எழுத்தில் வந்து மா, மீ, மு, மே, மோ, டா, டி, டு, டே இந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் வந்து எம், டி இந்த இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து தொடக்க எழுத்துக்களாக வந்து பேரில் வந்து தொடக்க எழுத்துக்களாக வைக்கிறதுனால சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசியை பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பெயரின் முதல் எழுத்து வந்து தமிழ் எழுத்துக்களில் டோ, பா, பி, பு, ஷா, நா, டா, பே, போ இந்த எழுத்துக்களும் ஆங்கில எழுத்துக்களில் வந்து பி, டி, எஸ் இந்த மூன்று எழுத்துக்களும் ஆங்கிலத்தில் வந்து பெயரின் தொடக்கத்தில் வந்து இருந்துச்சுன்னா சிறப்பான வளர்ச்சியை அடையலாம். அடுத்த ராசியை பார்க்கலாம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கும் அதிர்ஷ்டம் சேர்றதுக்கும் த தமிழ் எழுத்தில் வந்து முதல் எழுத்துக்கள் வந்து ரா, ரி, ரு, ரே, ரோ, தா, தி, து, தே இந்த எழுத்துக்கள் வைக்கலாம். அதே மாதிரி ஆங்கில எழுத்துக்களில் வந்து ஆர், டி இந்த எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துக்களாக வர மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். தமிழ் பெயர்களில் வந்து நா, நீ, நு, நே, நோ, யா, இ, யு இது எல்லாமே வந்து தமிழில் வந்து தொடங்கலாம். அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் வந்து என், ஒய் இந்த இரண்டு எழுத்துக்களுமே வந்து ஆங்கிலத்தில் வந்து தொடங்குறதுனால நல்ல சிறப்பான வளர்ச்சி வந்து இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம தனுஷ் ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம் வாங்க. இவர்கள் தமிழ் எழுத்துக்களில் ஏ, யோ, பா, பி, பு, தா, தா, பே ஆகிய எழுத்துக்களை வந்து மொதல் எழுத்துக்களாக வந்து பெயருக்கு வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆங்கில எழுத்துக்களில் வந்து பி, டி, எஃப், ஒய் இந்த எழுத்துக்களை வந்து முதல் எழுத்துக்களாக வந்து கொண்டு இருக்கிறதுனால நல்ல வளர்ச்சி வந்து அடைவாங்க. அடுத்து வந்து மகர ராசிக்காரவங்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு வந்து போ, ஜா, ஜி, கி, கு, கே, கோ, கா இந்த எழுத்துக்களில் வந்து தமிழ் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாக வந்து வரது வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும். அதே மாதிரி ஆங்கில எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா ஜே, கே, பி இந்த மூன்று எழுத்துக்களுமே வந்து முதல் எழுத்துக்களாக வர்றது இவர்களுக்கு வந்து மிகவும் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கும்பராசிக்கு பார்த்துடலாம் வாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் முதல் எழுத்துக்கள் வந்து கு, கே, கோ, சா, சி, சு, சே, சோ, தா இந்த எழுத்துக்கள் எல்லாமே தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்துக்களாக வரலாம். அதுக்கப்புறம் ஆங்கில எழுத்துக்களில் இரண்டே இரண்டு எழுத்துக்கள் தான். ஒன்று வந்து ஜி, இன்னொன்று வந்து எஸ். இந்த இரண்டு எழுத்துக்களும் முதல் எழுத்துக்களாக வர மாதிரி இருந்துச்சுன்னா இவர்களுக்கு நல் பலன்களை கொடுக்கும். அடுத்து மீன ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு வந்து தமிழ் எழுத்துக்களில் தி, து, தே, தோ, சா, ஞ, தா, சா, சி இதெல்லாம் தமிழ் எழுத்துக்கள். ஆங்கில எழுத்துன்னு பார்த்தோன்னா சி, டி, டி இந்த மூன்று ஆங்கில எழுத்துக்களும் பெயரோட முதல் எழுத்துக்களாக வருவது ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு ராசியிலையுமே பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி இந்த எழுத்துக்களில் வந்து நம்ம முதல் எழுத்து தொடங்கி வைக்கிறதுனால அவங்களோட ராசியும் படியும் அவங்களோட கிரகத்தின் படியும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த பெயரில் வந்து முதல் எழுத்துக்கள் வந்து தொடங்குமாறு வைத்து கொள்ளலாம். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களும் கூட உங்களால் முடியும்னா இந்த எழுத்துக்களில் வந்து பெயரை வந்து மாற்றி வைத்து கொள்ளலாம். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமும் நல் பலனும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கிட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.